ஆண்டவருக்கு முன்னாடி ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. இப்போ பிரதர் ஒரு பாயிண்ட் வச்சாரு, நாம் சிறு பிள்ளைகளை போல மாற வேண்டும். ஆனா தலைப்பு என்னன்னா, குடும்பத்தின் சந்தோஷம் யார், அதுதான் தலைப்பு. ஆனா நான் வந்து அப்பட்டமான உண்மையை பேசணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு பெண் மாத்திரம்தான் சந்தோஷம். ஏன்னா ஏன் என்னங்க நீங்களாம் கை தட்ட மாட்டீங்களா? ஏன்னா கணவன் வந்து என்ன பேசினாலும் அதை தாங்கிக்கணும். பையனோ பொண்ணோ வந்து எதை பேசினாலும் கணவன் வந்து மறைக்கணும். மறைக்கிற வேலை, அப்புறமா தாங்குற வேலை, இது ரெண்டுமே யார்கிட்ட இருக்குது? அம்மா கிட்ட. அம்மா இல்லாத வீட்டை ஒரு வீட்டை நினைச்சு பாருங்க. அம்மா இல்லாத ஒரு வீட்டை நினைச்சு பாருங்க. அந்த பொண்ணும் அந்த பையனும் சரி நல்லா வளர முடியாது. அப்பா இல்லைன்னா கூட பிள்ளைங்க வளர்ந்துருவாங்க. பெண் தான் ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறவர். என்னுடைய கருத்து, என்னுடைய என்னுடைய தீர்ப்பு அப்படின்னு சொல்லணும்னா, பைபிள் படி சொல்லணும்னா, இயேசு கிறிஸ்து கூட தேவதூதர்கள் அவருக்கு இருந்தாலும், கடவுள் தேவதூதர், கடவுளுக்கு தேவதூதர்கள் இருந்தாலும் ஆண்டவருக்கு, ஆனா மணவாட்டி தான் அவர் நேசிக்கிறார். மணவாட்டி தான் நேசிக்கிறார். பிள்ளைகளை வந்து எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்காரு. ஆனா மணவாட்டியை பரலோகத்துக்குன்னே ஆயத்தப்படுத்துறாரு. கை தட்டுங்க. அதனால என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய தீர்ப்பு, நான் ஃபேவர் இல்லாம யாருக்கும் முகதாட்சி இல்லாம சொல்றது, வேதத்தின்படி உலக சமூகத்தின்படி பெண்கள் தான் ஒடுக்கப்பட்டாங்க. நீங்க பாருங்க, அவங்க பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டா அப்பா கிட்ட அடிமையா இருக்கும். அவங்க டியூஷன் போகும்போது பின்னாடியே அனுப்புவாங்க, அப்பாவும் கூடவே போவார். அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடமே இருக்காது. அவங்க வந்து வளர்ந்த பிறகு இருபத்தி மூணு வயசு கல்யாணம் ஆன புருஷன் பின்னாடியே வருவார். ஐம்பது வயசான பிறகு புள்ள வருவான் பின்னாடியே. லாஸ்ட் வரை யாராவது ஆம்பளை வந்துட்டே இருப்பாங்க கூட. அவங்க ஃப்ரீடமே கிடையாது. ஃப்ரீடமே இல்லாத ஒரு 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 ஒருத்தர் அந்த உலகத்தில் இருக்காங்கன்னா அது பெண்கள் மாத்திரம்தான். தங்கள் கருத்தை கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியாது. அப்படி ஒரு ஆண் ஆதிக்கம் நிறைந்த ஒரு சமூகம். பிள்ளைங்க கூட என்ன பண்ணுவாங்க, பெண் பிள்ளைங்க கூட பக்குவமா தான் அம்மா கிட்ட சொல்லுவாங்க, மம்மி இதை செய்யலாம் மம்மி. நான் ஆனா ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, பசங்க வந்து நீ இதை செஞ்சுதான் ஆகணும்னுவாங்க. அதுதான் நான் ஆண்களை ஒன்றே தாக்கல, பிள்ளைகளை நான் இல்லைன்னு சொல்ல, ஆண்களுக்கு துணை, ஆண்களுக்கு துணை கண்டிப்பா தேவை. ஆனா யாருக்கு அதிக மதிப்பெண் கொடுக்கணும்னா பெண்கள். பெண்கள். ஏன்னா வேதத்தின்படியும் மனவாட்டி, அதே போல சமூகத்திலும் பெண்களுக்காக தான் இன்னைக்கு உலகமே இயங்குது. நீங்க பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் கூட பாருங்க, அறுபது வருஷம் கழிச்சு தான் சுதந்திர இந்தியாவில் எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் முப்பத்தி மூன்று சதவீதம் இப்பதான் கொண்டு வந்திருக்கிறாங்க.
முப்பத்தி மூன்று சதவீதம். ஏன்னா இந்த சமூகம் வந்து உழைப்பாளி சமூகம், ஆண்களால தான் முடியும்ன்றதுல இன்னைக்கு அவங்க தான் நிலாவுக்கு போயிட்டாங்க. எல்லா இடங்களுக்கும் சயின்டிஸ்டா மாறிட்டாங்க, டீச்சரா மாறிட்டாங்க. ஆஹ் நான் உள்ளபடியே சொல்றேன்னா, ஆம்பளை வாத்தியார்ட்ட நான் படிச்சதை விட பொம்பளை வாத்தியார்ட்ட நிறைய படிச்சேன். பெண்கள் பெண்கள் பெண்களுடைய அந்த ஆசிரியத்துவம் மிகப்பெரியது. ஆண்கள் வாத்தியார் மேக்ஸ் சொல்லி கொடுத்தா கூட ஒன்றும் ஏறாது மண்டையில. ஆனா இன்னும் கூட ஒரு புள்ள டீச்சர்னு எனக்கு தெரியும், அவங்க அந்த வாயை பொத்து அப்படின்வாங்க. அதே மாதிரி காகித துண்டுகள் தரையிலே பாட்டு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. அது இன்னும் கூட எப்போ எல்கேஜியில் சொல்லி கொடுத்த பாட்டு அது இன்னும் கூட ஞாபகம் இருக்குது. ஒரு மிஸ்ஸு கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்கேஜி யூகேஜிலாம் எந்த எந்த ஆம்பளை வாத்தியார் போட மாட்டாங்க. யாரை போடுவாங்க? பெண்களை தான் போடுவாங்க. ஏன்னா குழந்தைகளை அரவணைக்கிற அந்த பக்குவம். ஆகவே பெண்களே குடும்பத்தின் சந்தோஷம் என்று சொல்லி தீர்ப்பளிக்கிறேன், தீர்ப்பளிக்கிறேன், தீர்ப்பளிக்கிறேன். Thank you. எல்லாம் நல்லா பேசுங்க.
நன்றி பாஸ்டர். பாருங்க, கர்த்தர் நல்ல அழகாய் பேசின கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்றி. இந்த பட்டிமன்றத்தை சிறப்பு.